சேலத்தில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: இந்த ஆண்டு IPL cricket போட்டியில் விளையாட கடுமையாக பயிற்சி எடுத்து வருகிறேன். நான் சார்ந்துள்ள அணிக்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அதே நேரத்தில் நானும் கவனத்தோடு ஆட உள்ளேன். என் வாழ்க்கை வரலாறை படமாக்குவதாக சிவகார்த்திகேயன் தான் கூறியுள்ளார். ஆனால் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கிரிக்கெட்டிற்கு பின்னர் தான் அதை பற்றி யோசிக்க முடியும். நான் வந்த பிறகு கிராமத்திலிருந்து கிரிக்கெட் மட்டுமல்லாமல் அனைத்து விளையாட்டுகளிலும் இளைஞர்கள் அதிக அளவில் வருகின்றனர். வழிகாட்டுவதற்கு ஆள் இருந்தால் தான் இளைஞர்கள் முன்வர. எனது சின்னப்பம்பட்டி கிராமத்தில் நான் வந்தது போல பலரையும் உருவாக்கி வருகிறேன். அதுபோன்று ஒவ்வொரு ஊரிலும் ஒருவர் இருப்பார். மறக்காமல் அவர்களை வைத்து முன்னேற வேண்டும். இங்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. திறமையை வளர்த்துக் கொண்டு இளைஞர்கள் முன்னேற வேண்டும். எதுவும் கஷ்டப்பட்டால் மட்டுமே கிடைக்கும் என்றார். CSK அணியில் விளையாட வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு, எதுவும் எங்கள் கையில் இல்லை, அணிகளில் கையில்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருப்பதால் CSK அணியில் விளையாட எனக்கும் ஆசை உள்ளது. தோனியிடம் விளையாட்டு நுணுக்கங்களை